Taste Daily. Taste the Daily.
ஆகா ஆகா, இப்பதான் alanganallur சூடு பிடிச்சிருக்கு. யாரையும் தொட விடல, ஒரு ஆள் தொடு பாப்பா. நீ ஒரு ஆள் தொடல, அழகா நின்று விளையாடுது. எங்க ஒரு ஆள் தொடு பாப்பா, சீக்கிரம் தொடுங்கப்பா. பொறுமையா பொறுமையா.
தமிழக துணை முதல்வர் அவர்கள் சார்பாக ஒரு தங்க நாணயம் பரிசளிக்கிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் மாடுப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறப்பாக களத்தில் களமாடும் காளைக்கு
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
அழகா ஆகா, எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகா அழகா சுத்துதியா அப்படி.
சூப்பர்.
புதுக்கோட்டை மாடும்பா, புதுக்கோட்டை மாவட்டம் மாடு.
புதுக்கோட்டை மாடு. இந்த மாவட்டத்துக்கு ஒரு தங்க நாணயம்,
எங்க எங்க அழகா சுத்துதியா. எங்க இன்னும் கொஞ்சம் சுத்தி, எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா, தொடுங்க, அவதாரம் போய் தொடியா, அழகா தொடு பாப்பா.
தங்க நாணயம்.
ஏய் மாட்டின் உரிமையா தள்ளி போ, மாடு வேற நீயே கெடுத்துடாத. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு. புடிங்க. எங்க அவரு? பிசிஎம் கண்ணன் போட்டு மண்டலம் சத்தியமங்கலம் சிகண்டி மாடு.
சைக்கிள்
நல்ல மாடா இருக்கு. எங்க பிடி பாப்பா ஒரு ஆளு.
கேஆர்எஸ்.
துணை முதலமைச்சர் காயின் மாடு சூப்பரா இருக்கு.
அப்பா சூப்பர்
அழகு ஆளா ஆகா குத்துதியா குத்துதியா. அங்க எங்கெங்க எல்லா பக்கம் சுத்துது.
காலை சூப்பர் சூப்பர்.
காளை வெற்றி பெற்றது.
இந்த மா காலைக்கு
மாடுகளை அனுப்பிச்சு விடுங்க. ஒரு ஆள் பிடி தம்பி, சூப்பர்.
தங்க நாணயம்.
ஆகா மாடு வந்தானே உருட்டி விடுதியா, உருட்டி உருட்டி போகுது.
இப்ப தங்க நாணயம் பரிசு வாங்கிக்கோங்க.
காளை வெற்றி பெற்றது.
மாண்பு துணை முதல்வர்கிட்ட போய் தங்க நாணயத்தை வாங்கிக்கோங்க.
எப்பா
ரெஸ்கியூ வர சொல்லவா தம்பி?
பிடிங்க. ஆ, காளை வெற்றி பெற்றது. அடுத்தது வலசை. காலகாலத்துல டக்கு டக்குன்னு கழட்டி விடுங்க. பின்னாடி மாடு பிடிங்க. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க தம்பி. நல்ல வீரன்னா ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடி.
தங்க நாணயம் பரிசு முதல்வர் அவர்கள் தங்க நாணயம்.
கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத தம்பி. அப்புறம் எப்படி மாடு வெளியேறும்? பிடிக்காத. ஏய் கொம்ப பிடிக்காத.
மாடு ஒரு ஆள் இப்படி ஒரு ஆள் இப்படி.
எப்பா பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
மாடை விடுங்கப்பா, மாடை விட்டுருங்கப்பா, மாடை விட்டுருப்பா, கூடாது.
விட்டு இல்ல மாடை விடு, கொம்ப விடு சொல்றேன். கொம்ப பிடிக்காதன்னு சொல்றேன்.
ஒரு தங்க நாணயம், ஒரு எஸ்டி கொரியர்,
ஒரு ஆள் தொட்டு பாரு பாப்பா. ஆகா ஆகா ஆகா. இப்பதான் alanganallur சூடு பிடிச்சிருக்கு. இப்பதான் சூடு பிடிக்குது, அழகா பிடிக்குது.
எஸ்டி கொரியர்ஸ் வழங்கும் ஒரு பீரோ, ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடி பாப்பா. தொடவே இல்லையே, நீ தொடல, நீ தொடல, யாரையும் தொட விடல.
மாண்பு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க
ஒரு ஆள் தொடு பாப்பா. நீ ஒரு ஆள் தொடல, அழகா நின்று விளையாடுது.
தங்க
எங்க ஒரு ஆள் தொடு பாப்பா, சீக்கிரம் தொடுங்கப்பா.
எஸ்டி கொரியர் சார்பாக ஒரு பீரோ.
ஒரு ஆள் பக்கத்துல இருந்து தொடுங்கப்பா.
பிரெஞ்சு எக்ஸ்பிரஸ்.
ஏப்பா மாடு பிடிக்க வந்தீங்களா, மேல ஏறி நிக்க வந்தீங்களாப்பா? பிடிப்பா, ஒரு ஆள் தொடுவாப்பா. இறங்கி வாங்கப்பா, தொடுங்க பாப்பா.
அப்பா, அந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்.
இந்த ஆனா சூப்பரா வீரன்டா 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 அழகுடா சூப்பரா வீரன்டா தொட்டா அழகா விளையாண்டு திரும்பி அனுப்பிடுங்க அனுப்பிடுங்க.
சூப்பர் சூப்பர். ஏய் ஏய் ஏய்,
தஞ்சாவூர் மாவட்டம் வல்ல மாடு பாது.
மாடு வருதுப்பா. ஏய்
தொடுறான்டா. அழகுடா அழகுடா தம்பி விட்டுறாதடா. அழகான மாட்டு அழகா பிடிச்சிருக்காயா. அழகான மாட்டை அழகா பிடிச்சாயா. வேறா சூப்பரா
அப்பா, மாடு சூப்பர், மாடு பிடி வீரரும் சூப்பர்ப்பா. மாடு மாடு அப்ப மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாட்டை விடு, மாட்டை விடு.
மாடு வருது சபை. அழகான காளை சுத்தி சுத்தி விளையாண்டுக்கப்பா. ஒரு வீரனை தொட விட மாட்டேங்குது.
ஒரு தங்க நாணயம்.
வீரனை தொட விட மாட்டேங்குது. சுத்துது, அழகா விளையாடுது, சுத்துது சுத்துதுப்பா, அழகா சுத்துதுப்பா.
மெத்த மாபிஸ் மெட்டர் மெத்த ஒண்ணு.
ஆகா காளை அழகா சுத்துது பாரு.
அழகு அழகு.
எவனையும் தொட விடல. மேலமட பிரகாஷ் மாடு தொடவே விடலப்பா. யாரையும் தொடவே விடல.
தொட தொட்டுப்பா,
எங்க ஒரு ஆள் போய் எங்க ஏறி நின்று தொடுவாப்பான்.
தொடு.
அறிவிக்க போறான்ப்பா. எங்க ஒரு ஆள் தொடு, தொட்டு பாரு பாப்பா. ஒரு ஆளு தொட்டு பார், தொட்டு பார். காளை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி.
அவ
இந்த மாட்டு மாடு இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், ஒரு ஒரு பாத்தி மெத்தை, ஒரு பாத்தி மெத்தை, தங்க நாணயம்.
ஆக ஆக ஆகா வரும்போதே சுத்துது சுத்துது. யாரு எங்க போனாலும் சுத்துது. பக்கத்துல ஒரு ஆள் போலிய.
சூப்பர் சூப்பர் சூப்பர். இங்க பாரு, பிடிச்சு பாரு, பிடிச்சு பார், பாட்டை பிடிச்சு பாரு.
யாரு என் பக்கத்துல வா, எங்க எங்க பக்கத்துல வா அப்படின்னு சொல்லுது.
சூப்பரா நிக்குது, பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா. கிட்ட போ, சும்மா நீ பிடிச்சு பார், பிடிச்சு பார்.
ஏய் தொடுப்பான்னா மணல் ஏய் அதெல்லாம் செய்யாத.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், பாப்பி மேட்டர், ஒரு மிக்சி, மூன்று பரிசுகள், ஒரு தங்க நாணயம். பிடிச்சு பார், பிடிச்சு பார், பிடிச்சு பாருப்பா, பிடிச்சு பார்.
மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி, கொட்டாம்பட்டி மாடுப்பா.
ஏய் வா,
ஒரு ஆள் தொடலையே, தொடுவாப்பா. அப்படியே இல்லைன்னா கூட்டு போவோம்.
பிடி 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 பாப்போம், பிடி பிடி பிடி.
வாரு தம்பி, ஒண்ணு கீழே இறங்கி மாடப்படி தொங்காத அப்புறம் தம்பி. காளை வெற்றி பெற்றது.
காளை வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.